ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்கப்பா. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் அழகிய கிறுக்கியே அத்தியாயம் 10. யாருடி காளியத்தா? நானா? இருடி, இதோ வர்றேன் என்று நிரல்யா பிரகன்யாவை விரட்ட அவள் அந்த பார்ட்டி ஹாலை விட்டு சைடில் ஓடினாள். அவளை விரட்டி கொண்டு நிரல்யா சென்றாள். அந்த ஸ்டார் ஹோட்டலின் ஒரு திருப்பத்தில் நிரல்யா யாரோ ஒருத்தர் மேல் மோதி விழுகப் போக அவளை இடையில் கை கொடுத்து வளைத்து பிடித்து நிறுத்த, அப்போதுதான் தன்னை பிடித்தவர் மேல் பார்வையை வீசியவள் கண்களை இரு கூரிய விழிகள் துளைத்தது. அவன் கண்களை பார்த்த நொடி அவள் அவனை பார்த்தவள் மறுநொடி அவனிடம் இருந்து விடுபட்டு ஓடினாள். என்ன பெண்ணிவள், மோதியவள் சாரி கூட சொல்லாமல் போறா என்று நினைத்தவன் சாட்சாத் ஆரவ்தான். முன்பே வருண் சொல்லி இருந்ததால் தன் வேலைகளை ஒதுக்கி கொண்டு இந்த பார்ட்டியில் நண்பனுக்காக தலையை காட்டிவிட்டு போக வந்தான். நிரல்யாவைத்தான் பார்த்தானே தவிர பிரகன்யாவை அவன் பார்க்கலை. பார்ட்டி ஹாலில் நுழையும் போது ராஜசேகர் மனைவி மகனுடன் மகளுடன் நின்று வரவேற்றார். வருண் நண்பனை தழுவி கொண்டான். வதனா ஆரவை முகம்கொள்ளா பூரிப்புடன் வரவேற்றாள். அவனுக்காக தன்னை பார்த்து பார்த்து அப்சரஸ் மாதிரி அலங்காரம் செய்து கொண்டாள். இன்று எப்படியாவது தன் காதலை அவனிடம் சொல்ல வேண்டும் என்று அவனை எதிர்பார்த்துத்தான் காத்திருந்தாள். வருண் நண்பனை அழைத்து கொண்டு உள்ளே சென்றான். பிறகு அங்கே வதனாவிற்கு என்ன வேலை? அவளும் வந்து சுகன்யாவிடம் சொல்ல, வந்திருக்கானா என்றவர் அவனை தேடி வந்தார். ஆரவ் சித்தியை கண்டதும் அவர்கள் வழக்கப்படி காலை தொட்டு ஆசீர்வாதம் வாங்கினான். என்னதான் நம்முடைய பழக்க வழக்கம் வேறு என்றாலும் அங்கே உள்ள நல்ல பழக்கங்களையும் அவர்கள் கற்றுக்கொண்டார்கள். நம்ம ஊரிலும் போன தலைமுறை வரை பெரியவர்களை கண்டால் வணங்கும் முறை இருந்தது. இப்ப எல்லாம் மாறிவிட்டது. என்ன ஆரவ், உன்னை பார்த்து எத்தனை மாசமாச்சு, மும்பை பக்கம் வரவே இல்லை. ஏன்பா, நாங்கள்லாம் அங்கே இருக்கோம், எங்களையும் கொஞ்சம் அப்பப்போ பார்க்க வரலாமே என்றார் சுகன்யா. மெல்லிய ஒரு இதழ் விரிப்பு, அவ்வளவுதான் அவன் சிரிப்பு. வரணும் சித்தி, நேரமில்லை. இன்று கூட பல மாதங்களுக்கு முன்பே வருண் சொல்லிவிட்டான், அதனால் வந்தேன். அதிகாலை கிளம்பிடுவேன். வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா என்று குடும்பத்தாரை விசாரித்தான். எங்கே இஷான்வி பிரகன்யா என்றான். அவளுக ஃப்ரெண்ட்ஸ் கூட என்ஜாய் பண்ணுறாங்க என்றார் சுகன்யா. வதனா சற்று தள்ளி தன் தோழியுடன் நின்றபடி இவனையே வைத்த கண் வாங்காமல் பார்த்தபடி நின்றாள். ஆரவின் கண்கள் கழுகு கண்கள். அவன் பார்வை நாலா பக்கமும் சுழலும். எதிரே நின்றவர்களுக்கு கூட அவன் பார்வை சுழல்வது தெரியாது. ஏதோ தன்னைத்தான் பார்த்து பேசுகிறான் என்றுதான் நினைப்பார்கள். ஆரவை பார்த்ததும் பல பெரிய பிஸ்னஸ்மேன்கள் அவனை பார்க்க போட்டா போட்டி போட்டார்கள். அவன் அங்கே அதிக நேரம் இருக்க மாட்டான். அவனிடம் பேச வருட கணக்கில் காத்து கிடக்கணும். அவன் அப்பாயின்மெண்ட்டிற்காக கிடைத்த இந்த சான்ஸை விடுவார்களா? வருண் மூலம் பேச முயன்றார்கள். ஆரவ் அதற்கு இடம் கொடுக்கலை. சுகன்யா வருண் கூட மட்டும் நின்று கொண்டான். இதனால் வதனா அவனை நெருங்கி காதல் சொல்ல முடியாமல் தவித்தாள். அக்ஷிதாவும் அவளும் நின்றபோது அங்கே வந்த நிரல்யா, அக்கா இங்கே ஏன் நிற்கிற என்று கேட்க அவள் காதில் அதெல்லாம் எங்கே விழுந்தது? அவள் பார்வை கவனம் எல்லாம் ஆரவ் மேல்தான். நிரல்யா அக்காவின் பார்வை போன திசையை பார்க்க அங்கே ஒருத்தன் வருண் அண்ணாவுடன் நின்று பேசிக்கொண்டு இருப்பது தெரிந்தது. அங்கே நின்றிருந்த சுகன்யாவை அவள் கவனிக்கலை. அக்கா ஏன் அவரை இப்படி பார்க்கிறா என்ற கேள்வி அவளுக்கு. அந்த நேரம் அங்கே வந்த அவள் தோழி சுஜா நிரல்யாவை கூப்பிட, இருடி, வதனா அக்கா அவரையே பார்த்து கொண்டிருக்கா ஏன் என்று அவளிடம் கேட்க அந்த பெண் நிரல்யாவை இழுத்து கொண்டு தனியே வந்தவள். அங்கே வந்து அக்ஷிதா அவளை இழுத்து கொண்டு வெளியே வந்தாள். உனக்கு தெரியாதா? அவர் பெயர் ஆரவ், பெரிய பிஸ்னஸ்மேன், வருண் அண்ணாவோட ஃப்ரெண்டு. 3 வருஷமாக வதனா அக்கா அவரை விரும்புகிறாங்க. அதனால தான் அவங்க வீட்டில் பார்க்கும் மாப்பிள்ளையை எல்லாம் வேண்டாம்னு சொல்கிறாங்க. அவர் சென்னைக்கு வருவதே அபூர்வம். அவர்கிட்ட இதுவரை வதனா அக்கா தன் காதலை சொல்லலை. அவரை தனியாக பார்த்து சொல்லத்தான் வெயிட் பண்ணுறாங்க என்றாள். ஓ அப்படியா என்றபோது 2 நாள் முன்பு வதனா அக்காவின் அம்மா அந்த பெரியம்மா சொன்னதுதான் இப்போ அவளுக்கு ஞாபகம் வந்தது. இந்த வதனா வர்ற நல்ல வரனையெல்லாம் வேண்டாம் வேண்டாம்ங்கிறா. எதுக்காக இப்படி பண்ணுறான்னு ஒன்றும் புரியலை. இப்போ மட்டும் அவள் ஒத்துக்கிட்டு இருந்தா அவள் கல்யாணத்தை முடிச்சிருப்போம். அவள் என்ன நினைக்கிறான்னு ஒன்றுமே புரியலை. படித்த பெண், அண்ணன் அப்பா கூட தொழிலில் இருக்கிறா. அவளை கட்டாயப்படுத்தியா செய்ய முடியும் சொல்லு என்று அந்த பெரியம்மா தன் அம்மாவிடம் கண்கலங்க சொன்னது ஞாபகம் வந்தது. ஆக வதனா அக்கா இவருக்காகத்தான் காத்திருக்கிறாளா என்று புரிந்து கொண்டாள். பிறகு இருவரும் அடுத்த தோழிகள் கூட்டத்திற்கு சென்றார்கள். அங்கே சற்று நேரம் நின்ற நிரல்யாவை ஈர்த்தது அங்கே நின்ற பிள்ளைகள் சாப்பிட்டு கொண்டு இருந்த ஐஸ்கிரீம். டேய், எங்கேடா ஐஸ்கிரீம் இருக்கு என்று கேட்க, வாக்கா நான் வாங்கி தரேன் என்றான் அவளோட ஒன்று விட்ட சித்தப்பா மகன் அருண். வாடா என்று அவன் கூட டைனிங் ஹால் செல்ல அங்கே பலவிதமான உணவுகளுடன் பலவிதமான ஐஸ்கிரீமும் இருக்க அவளும் அருணுடன் சேர்ந்து வாங்கி கொண்டு சாப்பிட்டு கொண்டு இருந்தவள் அவனுடன் பேசிக்கொண்டு வாயை டிஷ்யூவில் துடைத்து விட்டு திரும்ப தோழிகள் இருந்த இடத்திற்கு வந்தாள். அங்கே முன்பு அவளுடன் பேசிய தோழி சுஜா ரொம்ப தீவிரமாக தன் தோழிகளிடம் பேசிக்கொண்டு இருந்தாள். அப்போதுதான் வந்த நிரல்யா அவள் சொன்ன கதையை பாதியில் இருந்து கேட்டாள். என்னடி சுஜா சொல்ற, நீ சொல்றது உண்மையா என்று மற்ற தோழிகள் அதிர்ச்சியாக கேட்க, ஆமாடி, எனக்கு என் ஃப்ரெண்டு பவிதான் சொன்னான். முதலில் அவ அக்காவை தான் திருமணம் பேசியிருக்காங்க இவருக்கு. அப்போ அவ அப்பா விசாரித்த போதுதான் இந்த திடுக்கிடும் தகவல் கிடைத்ததாம் என்றாள் சுஜா. என்னால் நம்பவே முடியலடி. ஆள் பார்க்க எவ்வளவு அழகாக ஹேண்ட்ஸமாக இருக்கார், பார்க்க பார்க்க அவ்வளவு சூப்பராக இருக்கார். ஆனால் அவர் கேன்னு சொன்னா நம்ப முடியலை என்றாள் ஒருத்தி. இவன் அவனா என்றாள் ஒருத்தி நக்கலாக. அப்புறம் ஏண்டி இந்த அக்கா அவர்கிட்ட போய் காதலை சொல்ல போறாங்க என்று சுமா கேட்க, அந்த அக்காவுக்கு அவர் கேன்னு தெரியாதே, அதுதான் எப்படியாவது தன் காதலை அவர்கிட்ட சொல்லணும்னு வெயிட் பண்ணுறாங்க என்றாள் சுஜா. ஏண்டி நீ போய் அந்த அக்கா கிட்ட சொல்லலாமே என்று சுமா கேட்க, சுஜா ஆத்தாடி எனக்கு பயமா இருக்கு, எனக்கு இது தேவையா என்றாள். அதுவரை அவர்கள் பேசியதை கேட்ட நிரல்யா பார்வை எதேச்சையாக பார்ட்டி ஹாலை சுற்றி வர அங்கே ஒரு பக்கத்தில் ஆரவ் கம்பீரமாக நின்றிருக்க அவன் முன்னே படபடத்த இதயத்துடன் வதனா நிற்க அவள் அருகே அவள் பெரியம்மா பெண் அக்ஷிதா நின்றாள். அவர்களை பார்த்த நொடி நிரல்யாவிற்கு இவர்கள் பேசியது வதனா அக்காவைத்தான் என்று தவறாக புரிந்து கொண்டவள் பட்டென எழுந்து ஓடினாள் வதனாவிடம். வெகு நேரமாக ஆரவை தனியாக பார்த்து பேச முடியாமல் தவித்த வதனாவை ஆரவ் முதலிலேயே பார்த்து விட்டான். வதனா வருணின் தங்கை என்று தெரியும். 2-3 வருடத்திற்கு முன்பே வதனாவின் ஆர்வமான பார்வைகளை ஆரவ் பார்த்திருக்கிறான். ஆனால் கண்டுகொள்ளவில்லை. காரணம், அவன் எங்கே சென்றாலும் பெண்கள் கூட்டம் அவனை அப்படித்தான் பார்ப்பார்கள். அது அவனுக்கு பழக்கமான ஒன்றுதான் என்பதால் கடந்து விடுவான். அப்படித்தான் முன்பெல்லாம் கடந்து சென்று விட்டான். ஆனால் சமீபத்தில் வருண் தாயின் புலம்பலாக சொன்னது தங்கை திருமணத்திற்கு ஒத்துக்கொள்ளவில்லை, நல்ல மாப்பிள்ளைகளை தவற விட வேண்டியதா இருக்கு, அவ மனதில் என்ன இருக்கு என்று புரியலை, அம்மா அப்பா ரொம்ப கவலைப்படுறாங்க என்றது ஞாபகம் வந்தது. இப்ப இவள் இவனுக்காக ஏதோ பேச காத்திருப்பது புரிந்தது. அவள் என்ன சொல்ல போகிறாள் என்றும் புரிந்தது. அவளை பேசவிடக்கூடாது என நினைத்தவன் அவளை பார்த்து வந்தவன், நீங்க என் நண்பன் வருணோட தங்கை.
எனக்கும் தங்கைதான், அப்படித்தான் நான் நினைக்கிறேன் என்றான். அவன் பேச்சை கேட்ட வதனா அதிர்ந்து போனாள். எனது தங்கையா என்று அவள் அதிர்ந்து போய் அவனை மறுத்து பேச வாய் திறந்த போதுதான் அங்கே ஓடி வந்தாள் நிரல்யா. அவளை பார்த்த அக்ஷிதா, இவ ஏன் இப்படி ஓடி வர்றா என்று நினைக்கும் முன் நிரல்யா குண்டை தூக்கி அவர்கள் தலையில் போட்டாள். இல்லை இல்லை, ஆரவ் தலையில் போட்டாள். வதனாக்கா, இவர்கிட்ட உங்க காதலை சொல்லத்தானே 3 வருஷமா காத்திருந்தீங்க. சுத்த வேஸ்ட்டு. இவர் உங்க காதலுக்கு அருகதையே இல்லாதவர். உங்களுக்கு மட்டுமில்லை, எந்த பெண்ணுக்குமே இவர் லாயக்கில்லாதவர் என்று ஆரவை பார்த்து சொல்ல அவனுக்கு கோபம் எகிறியது. மாநிறமான அவன் முகம் கருத்தது. அதை பார்த்து பயந்து போன வதனா, இந்த லூசு ஏன் இப்படி பேசுதுன்னு தெரியலையே என்று பதறி போனவள், ஏய் வாயை மூடுடி, யாருன்னு தெரியாம வந்து பேசுற என்று வதனா சொல்ல, ஏன் தெரியாது, எனக்கு நல்லா தெரியும். இவர் பேர் ஆரவ், வருண் அண்ணாவோட ஃப்ரெண்டு. இது தெரியாதா எனக்கு? இவர் உனக்கு வேண்டாமுக்கா என்றாள். ஹேய் லுக் என்று உருமிய ஆரவ், எனக்கு யாரோட காதலும் தேவையில்லை, அந்த அவசியமும் எனக்கில்லை என்றான் உருமிய குரலில். எனக்குத்தான் அது தெரியுமே, உங்களுக்கு எந்த பெண்ணோட காதலும் தேவைப்படாதுன்னு என்று நிரல்யா சொல்ல, ஏய் நிரல்யா, வாயை மூடிக்கிட்டு நீ இப்போ போக போறியா இல்லையா என்று வதனா அதட்ட, நான் யாருன்னு தெரியாம பேசுற என்று ஆரவ் உரும, என்ன தெரியாது? ஆமாம், என்ன தெரியாது தெரியாதுன்னு ஃபிலிம் காட்டுறீங்க? நீங்கள் ஒரு கேன்னு எனக்கு நல்லா தெரியும், வதனா அக்காவுக்கு தான் தெரியாது. அதுதான் உங்களை 3 வருஷமாக காதல் சொல்ல, உங்ககிட்ட காதல் சொல்ல காத்திருந்தாங்க. நல்ல வேளை எனக்கு இன்னைக்கு தான் நீங்கள் அவனா அப்படின்னு நீங்கள் அவன்னு தெரிஞ்சது என்றதும் அக்ஷிதா அவள் வாயை பொத்த நிரல்யா போய் ஆரவ் கிட்ட ஏதோ வம்பு வளர்க்கிற மாதிரி தெரியவும் சுஜாவும் இன்னும் 2 தோழிகளும் அங்கே வந்தபோதுதான் நிரல்யா ஆரவிடம் நீங்க ஒரு கேன்னு சொன்னது. அதை கேட்டு ஆரவ் ஒரு நிமிடம் அதிர்ந்துதான் போனான். மற்றவர்களும் அதிர்ந்து நின்றார்கள். அக்ஷிதா வாயை பொத்தவும் சுஜா நிரல்யாவை இழுத்து கொண்டு பார்ட்டி ஹாலின் வேறுபுறம் இருந்த கதவு வழியாக அவளை ரூமுக்கு இழுத்துச் செல்ல கூடவே மற்ற தோழிகளும் ஓடினார்கள். வதனா பயந்து போய் சாரி சாரி, அவ சின்ன பொண்ணு தெரியாம என்ற போதே ஆரவ் அவளை பார்த்து முறைத்துவிட்டு பார்ட்டி ஹாலை விட்டு வெளியேறிவிட்டான். வதனா மொத்தமாக பயந்து போனாள். நான் காதலை சொல்லும் முன்னே நான் இதைத்தான் சொல்வேன் என்று யூகித்து அவன் தன்னை தங்கை என்று சொன்னதை விட நிரல்யா அவனை பார்த்து சொன்ன வார்த்தை தான் அவளை அப்படியே புரட்டி போட்டது.
அவர்களே இப்படி என்றால் ஆரவின் நிலை பற்றி சொல்லவே வேண்டாம். ஐயோ, ஆரவ் அண்ணன்கிட்ட இதை பற்றி சொல்லிவிட்டால் என்ன பண்ணுறது என்ற பயம் பிடித்து கொண்டது அவளுக்கு. வாடி, அவளை என்ன பண்ணுறேன்னு பாரு, எங்கேடி அவ என்று கேட்க, இருடி கேட்கிறேன் என்ற அக்ஷிதா சுஜாவிற்கு கால் பண்ணி, எங்கேடி இருக்கா அவ என்று கேட்க, இங்கே ரூமில் இருக்கோம் அக்ஷி என்றாள் சுஜா. வாடி ரூமில் இருக்காளாம் என்று அக்ஷிதா வதனா கூட அறைக்கு சென்றாள். அங்கே விசாரணை நடந்து கொண்டு இருந்தது. இவர்கள் உள்ளே சென்று கதவை தாளிட்டு விட்டு சோஃபாவில் அமர்ந்து இருந்த நிரல்.